ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் 21வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க வழியில் வாழும் வழியறிந்தோர் வணக்கத்துக்குரியவர் என்று சன்மார்க்கத்தை பின்பற்றுபவர்களை பெருமையாக கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். வழி நடக்கும் பரிசொன்று உண்டு வையம், துழி நடக்கு உண்டவர் கற்பனை கேட்பர். சுழி நடக்கும் துயரம் அது நீக்கி வழி நடப்பார்க்கு பரவலுமாமே. வழி நடக்கும் பரிசொன்று உண்டு வையம். இறைவனை அடைய இருக்கின்ற வழி முன்னே சொல்லப்பட்ட சன்மார்க்க நெறி செல்லுது. இங்கே பரிசு என்றால் வழி. இறைவனை அடைவதற்கான வழி சன்மார்க்க நெறி. கழி நடக்குண்டவர் கற்பனை கேட்பர். விதித்த இந்த விதியை மீறி பிறர் கூறுகின்ற பொய்க் கதைகள், கற்பனை என்றால் பொய்க் கதைகளை கேட்பவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிறார். என்ன? சுழி நடக்கும் துயரம் அது நீக்கி, பிறவிச் சுழியில் சிக்கித் தவிக்கும் துன்பத்தை நீங்கள் விட்டொழித்துவிட்டு வழி நடப்பார்க்கு பரவலுமாமே. உலக இன்பத்தை ஒரு பழியாக எண்ணி அந்த பழியை ஒதுக்கிவிட்டு நன்னெறி நடப்பவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் வழி நடக்கும் பரிசொன்று உண்டு வையம், கழி நடக்குண்டவர் கற்பனை கேட்பர். துழி நடக்கும் துயரம் அது நீக்கி வழி நடப்பார்க்கு பரவலுமாமே. இறைவனை அடைய உள்ள வழி சன்மார்க்க நெறி செல்லுதலே. விதித்த விதியை மீறி பிறர் கூறும் பொய்கதைகளை கேட்பவர்கள் பிறவிச்சூழில் சிக்கித்தவிக்கும் துன்பத்தை எல்லாம் விட்டொழித்துவிட்டு இன்ப உலகத்தை ஒரு வழியாக எண்ணி அந்த வழியை தொதுக்கிவிட்டு நன்னெறியில் நடப்பவர்களெல்லாம் வணக்கத்திற்குரியவர் என்று, சன்மார்க்க நெறியை பின்பற்றுபவர்கள் வணக்கத்திற்குரியவர் என்று பெருமையாக கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.